Kandhanmalai அது எங்கள் மலை அழுத்தம் திருத்தமாக கூற வரும் திரைப்படம் டிசம்பர் பத்தொன்பது முதல் உங்கள் தாமரை டிவியில்.
இன்றைக்கி தமிழ்நாட்டில் திரைத்துறைக்கே அச்சுறுத்தல் இருக்கா இல்லையா?
கண்டிப்பா.
ஏன்னா ஒரு குடும்பம் அவங்க வந்து அதில் இல்லைன்னு சொன்னால் ஏதோ ஒரு விதத்தில் ப்ரொடியூசரோ டைரக்டரோ ஏதோ ஒன்று அந்த குடும்பம் ஈடுபடலைன்னா இன்றைக்கி படம் வர முடியாது. தியேட்டர்களில் எனக்கு தெரியும், நிலை மறந்தவன்னு ஒரு நல்ல படம் வந்தது மலையாளத்தில். அதை தியேட்டரில் திரையிட முடியலையே. அரசியலில் எனக்கு நாற்பது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட அனுபவம் இருக்குது. ஆனால் திரைத்துறையில் அதை பற்றி கேள்விப்படுறோம், அவ்வளோதான். ஆனால் அதில் எல்லா அம்சங்களையும் நம்ம பார்க்க முடிஞ்சால் ஆகவே இந்த படம் எனக்கே கூட ஒரு ப பாடமாக டு லேர்ன் அமைஞ்சிருந்தது.
இந்த படத்தினால வந்து எங்களுக்கு லாபம் நஷ்டம்ன்ற விஷயம்லாம் இல்லை. இந்த திரைத்துறையினர் இப்ப இன்னைக்கு பட்டுக்கிட்டு இருக்க தேட்டருக்காரவங்கள ஆரம்பித்து தயாரிப்பாளர்கள் ஆரம்பித்து நடிகர்கள் வரைக்கும் சுயமாக எந்த விஷயமும் செய்ய முடியாமல் இருக்கிற இந்த சிறு இதிலிருந்து விடுதலை வேணும், அதுக்காக குரல் கொடுக்கணுன்ற விஷயத்தை வந்து அண்ணனுக்கு வந்து வந்திருக்கு. இதுதான் எங்களுக்கு பெரிய வெற்றியாக இருக்குது. இது கடைநிலை மக்கள் வரைக்கும், ரசிகர்கள் வரைக்கும் இது போய் சேரணும்.
ஒரு மாஃபியா கும்பல்கிட்ட இருக்கக்கூடிய திரைத்துறை இதை மீட்டெடுக்கிறதுக்கு வேற வழி இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள் வழியாக தான் வெளியில் போக வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. அதை பயன்படுத்தி தான் நம்ம வந்து இந்த கந்தன்மலை திரைப்படத்தை நம்ம வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நம்மளோட யூடியூப் சேனலில் ரிலீஸ் பண்ணுறோம். அவசியம் அத்தனை பேரும் அதை பார்த்து பகிர்ந்து எல்லாரோடையும் பார்க்க சொல்லி ஒரு பெரிய ஆதரவு தரணும்னு நான் இது மூலமாக கேட்டுக்கிறேன். கடந்த ரெண்டு நாட்களாக தொடர்ந்து தொலைபேசியில் அழைப்பு வருது. காவல்துறையை நம்மளை கூப்பிட்டு சொல்கிறாங்க, நல்ல விஷயங்களெல்லாம் சொல்கிறாங்க, நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதை எதிர்த்து நம்ம தர்மத்திற்காகவும் நல்ல விஷயத்துக்காகவும் நம்ம கொண்டு போய் செய்யணும் அப்படிங்கிற நோக்கோடு இதை நம்ம இறங்கி செய்கிறோம். அதனால் எந்த எதிர்ப்பாக இருந்தாலும் நம்மளால் பார்க்க முடியும்.
கந்தன்மலை படத்தோட இன்னைக்கு ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் பண்ணிருக்கீங்க. ஆஹ் இவ்வளவு ஆண்டு காலம் வந்து அரசியல்ல இருந்தீங்க, எப்படி இந்த படத்துல நடிக்கணும்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்தது?
இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனை அது பற்றி மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. அதனால் அந்த செய்தியை மக்களுக்கு சொல்லணும் ஒரு படத்தின் மூலமாக அப்படிங்கிறதுனால ஏற்கனவே முன்னாள் சினிமா டைரக்ட் பண்ண திரு வீரமுருகன் அவர்கள் கிடுகு உட்பட அவர் இயக்கிறதுக்கு ஒப்புக்கொண்டார். அதனால் சரி நாம் நடிக்கலான்னு. இது ஒரு புதிய அனுபவம் தான். உள்ளபடியே எனக்கு இந்த திரைப்படம் எடுக்கிறதுல என்னென்ன ப்ராசஸ்ங்கிறத முழுசாக நம்ம புரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சது அந்த துறையில். நடிக்கிறத விட டப்பிங் தான் எவ்வளோ கஷ்டம்னு தெரிஞ்சுட்டேன் நான். என்ன, அதனால் ஏ டு இசட் ஒரு பட உற்பத்தி எப்படி இருக்குங்கிறதையும் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. ஒரு செய்தி மக்களுக்கு போகிறது நல்லது தானே, ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். அதனால்
ஆனா இன்னைக்கு திருப்பரங்குன்றம் தான் வந்து மக்களுக்கு தெரியாத ஒரு மலையா இருந்தது. இன்னைக்கு கந்தன் மலை வந்து இந்த அளவுக்கு வந்து பாப்புலரா இருக்கிறதுக்கு காரணமும் வந்து உங்களுடைய படம் தான். இதுல முக்கியமாக வந்து தமிழக அரசு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது, ட்ரெய்லர் வரக்கூடாது, பா- பாடல் வெளியீடு வந்து வெளியிடக்கூடாது அப்படின்னு வந்து நிறைய உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டதாக ஒரு தகவல் இருந்தது. அது உண்மையா?
இன்றைக்கி நீங்கள் இந்த ஒரு படம் அதில் இருக்கிற அனுபவங்களை விடுங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் திரைத்துறைக்கே அச்சுறுத்தல் இருக்கா இல்லையா?
கண்டிப்பா.
ஏன்னா ஒரு குடும்பம் அவங்க வந்து அதில் இல்லைன்னு சொன்னால் ஏதோ ஒரு விதத்தில் ப்ரொடியூசரோ டைரக்டரோ ஏதோ ஒன்று அந்த குடும்பம் ஈடுபடலைன்னா இன்றைக்கி படம் வர முடியாது. தியேட்டர்களில் எனக்கு தெரியும், நிலை மறந்தவன்னு ஒரு நல்ல படம் வந்தது மலையாளத்தில். அதை தியேட்டரில் திரையிட முடியலையே, வச்ச ஃப்ளக்ஸை கொளுத்துறாங்க. ஆகவே தமிழ்நாட்டில் இன்றைக்கி ஒரு துறையே முழுவதும் ஒரு குடும்பத்தின் ஆட்டுவிப்புக்கு இலக்காக இருக்குது. அதனால் வருங்காலத்தில் தமிழ்நாட்டில் தேர்தலில் நாங்கள் திரைத்துறையை விடுதலை செய்வோம், அதுக்கு இருக்கின்ற விலங்குகளை உடைப்போம்னு சொன்னால் கூட மக்கள்கிட்ட மிகப்பெரிய வரவேற்பு வரும் போல இருக்கு. அவ்வளோ மோசமான ஒரு ஆட்சி நம்மகிட்ட இருக்குது.
நீங்க வந்து பத்திரிகையாளர்களை சந்திப்புல வந்து ஒரு விஷயத்த சொன்னீங்க. இன்னைக்கு இந்த கதை வந்து கண்டிப்பா வந்து பாட புத்தகங்கள்லயும் வந்து இடம் பெறணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க இல்லையா? இது ஏற்கனவே வந்து நம்ம அப்போ இருந்து இப்போ வரைக்கும் வந்து அவுரங்கசீப்ல இருந்து விஜய விஜயநகர பேரரசுல இருந்து இப்போ வரைக்குமே நம்ம படிச்சுட்டு தானே இருக்கோம். இதுல புதுசா என்ன வந்துட போகுது இந்த கதையில?
இல்லை, உண்மையான விஷயம் வருதா? அதுக்கு தான் நான் சம்பவத்தையே சொல்லியிருக்கேன். அவுரங்கசீப் வன்முறையின் மூலமாக மதமாற்றம் செய்தார். குர்ஆன் வேணுமா கத்தி வேணுமான்னு கேட்டார். மதம் மாறியவர்களை குர்ஆனை கையில் கொடுத்து விடுதலை பண்ணார். மாறாதவங்களை வதை செய்தார். அப்போது அந்த பாடம் அறுபத்தேழு எழுபது காலகட்டத்தில் பாடப்புஸ்தகத்தில் இருந்தது. இன்றைக்கி அது இருக்கா? அவுரங்கசீப்னா அவர் என்னவோ சொட்டர் பின்னினார், குல்லா பின்னினார் அப்படின்னு இருக்குது. அவ அவுரங்கசீப் ஒரு மதவெறி கொண்டு செயல்பட்டாருங்கிற உண்மை இல்லை. சரி, நீங்கள் தமிழ்நாட்டில் இங்கு படையெடுப்புகள் வரவே இல்லை அப்படின்னு தமிழ்நாட்டில் அரசியல்வாதிகள் பேசுகிறாங்க. வந்தது. இப்போ மிகப்பெரிய அளவில் ஆயிரத்தி முந்நூற்றி பத்து பதினோரு ஆண்டுகளில் மாலிகாபூருடைய படையெடுப்பு, எவ்வளவு ஹிந்து கோயில்கள் நாசமாக்கப்பட்டது சிதம்பரத்திலிருந்து ராமேஸ்வரம் வரை. ஆகவே இந்த உண்மையில் ஏன் பாடத்தில் இல்லை? மாலிகாபூர் ஆப்கானிய சுல்தான். ஏன்னா அதுக்கு பிறகு பத்து ப முந்நூற்றி ஆயிரத்தி முந்நூற்றி பத்து பதினொன்றில் மாலிகாப்பூர் படையெடுத்த பிறகு ஒரு பத்தாண்டுகள் டெல்லியிலிருந்த சுல்தானகம் தமிழகத்தில் இவ்வளவு செல்வமா, தங்கம், வை வெள்ளி, வைரம், வைடூரியம், ஆகவே இதை கொள்ளையடிக்கணும்னு அவங்க திட்டமிட்டு சுல்தானகத்தின் ஆட்சி ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்றில் மதுரையில் நிறுவப்படுது. அதுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒன்று விஜயநகர மன்னர் குமார கம்பன் உடையார் அவர் படையெடுத்து வந்து சிக்கந்தர் பாதுஷாங்கிற அந்த சுல்தானகத்தின் எட்டாவது சுல்தான் அவரை கொன்று ஹிந்துக்களுக்கு சுதந்திரம் வழங்குகிறார். அது மட்டும் இல்லை, அன்றைக்கே அவர் நேராக மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் வழிபட்டு தான் ஆட்சி செய்தார்னு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அவர் எப்படி அவரால் கொல்லப்பட்ட ஒரு சுல்தானுக்கு அந்த மலையில் எப்படி வந்து அவர் தர்கா வைக்கிறதுக்கு அனுமதிச்சிருப்பார்? இல்லை. ரெண்டாவது, தமிழக அரசுடைய சுற்றுலாத்துறையின் கையீடு கோரிப்பாளையத்தில் இருக்கின்ற மசூதி தான் சிக்கந்தர் பாதுஷாவுக்கு கல்லறை இருக்குன்னு அவங்க குறிப்பில் கொடுத்துருக்காங்க. ஆகவே தமிழ்நாட்டில் இவங்க ஏதோ ஒரு விதத்தில் மத கலவரத்தை உண்டாக்கணும்னு இந்த திராவிடியன் ஸ்டாக் முயற்சி செய்யுது. அதனால் அதை எக்ஸ்போஸ் பண்ணுங்கிற விதத்தில் நான் சொல்லியிருக்கேன்.
இப்போ இந்த படத்துல நீங்க மக்களுக்கு என்ன சொல்ல வந்திருக்கீங்க? என்ன ஏன்னா ஏற்கனவே மக்கள் வந்து எல்லாருமே வந்து சோசியல் மீடியால பாத்துக்கிட்டு தானே இருக்காங்க. திருப்பரங்குன்றத்துல என்ன மாதிரியான வி- அஹ் விவ விவகாரங்கள் நடந்துகிட்டு இருக்கு, தமிழக அரசு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நீதித்துறை என்ன பண்ணிட்டு இருக்குன்னு நீங்க என்ன புதுசா வந்து இந்த திரைப்படத்துல சொல்லியிருக்க போறீங்க?
நீங்கள் இந்த விஷயம் எல்லாருக்கும் ரீச் ஆகியிருக்கா? நாம் இவ்வளோ சொல்கிறோம், எத்தனை பேருக்கு? பத்திரிக்கையாளர்கள் என்ன கேட்டாங்க? ராம ஜென்மபூமியை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் எத்தனை பேருக்கு அப்போ தெரியும்? ஆனால் ராம ஜென்மபூமி முக்தி யக்ஞ சமிதி என்ற ஒன்றை ஆரம்பித்து அதை ஆதரித்து பாரத பெருந்தலைவர் திரு அத்வானி அவர்கள் ரத யாத்திரை மேற்கொண்ட பிறகுதான் இது பற்றின உண்மைகள் நாடு முழுவதும் போச்சு. அதனால் இதுவரை யாருக்கு என்ன கருத்து போயிருந்தாலும் பத்தாது. அதனால் ஓகே,
இதே மாதிரி இந்த இன்னும் பல படங்கள்ல நீங்க நடிப்பீங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாமா?
நான் என்ன சொல்கிறேன், நான் வந்து படம் நடிக்க வந்ததுங்கிறது பை சான்ஸு, ஒரு கோஇன்சிடென்ஸ்னு சொல்லலாம், அவ்வளவுதான். அதுக்கு மேலே இதில் வந்து நம்ம திரைப்படத்தை ஒரு தொழிலாக மாற்றிக்கொள்ள வேண்டும், நடிப்பென்னெல்லாம் எந்த எண்ணமும் இதுவரை வரல.
இதே மாதிரி மக்களுக்கு வந்து பிரயோஜனமா இருக்கிற மாதிரி விழிப்புணர்வு ஏற்படுற மாதிரியான படங்கள்ல நீங்க நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா இனிமேல்?
இல்லை, இதுவே அப்படி அமைஞ்சிருக்கிற படம் தான். இதுக்கு மேலே கதை வரட்டும், பார்ப்போம்.
கண்டிப்பா சார்.
நெக்ஸ்ட் படத்துல அண்ணன் மீசையோட கண்டினியூ பண்ணுவாரா? அது மட்டும் கேட்டு சார், அதுதான் மேட்ரு. அண்ணன்ட்ட நெக்ஸ்ட் படத்துல மீசையோட கண்டினியூ பண்ணுவாரா?
கண்டிப்பா சார், அவர்கிட்டயே கேட்கலாம். ஆனா இந்த படத்தை வந்து அவரை தான் வந்து நடிக்க வைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு எப்படி இப்படி ஒரு ஐடியா தோணுச்சுன்னு நாங்க தெரிஞ்சுக்கணும்.
அதான் கேளுங்க. கலன் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து பிரபார் அண்ணன், அண்ணே சூர்யா அண்ணன் எல்லாருமே வந்து அடுத்த நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னாங்க. சரி, அந்த ரெண்டா அப்போ வந்து அண்ணன் சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னாடி ஒரு விழிப்புணர்வு படம் கிடுகு மாதிரி வேணும்னு சொல்லும்போது யதார்த்தமாக பேசணும் அண்ணே, ராஜா அண்ணே பண்ணால் போதும் அப்படின்ட்டு. ஆனால் இதோட ஃபஸ்ட்டு வந்து ஒரு கம்மியான டூரேஷன் தான் போட்டோம் நாங்கள். அப்புறம் அண்ணன் வந்ததுக்கப்புறம் வந்து அது ஒரு படமாகவே உருவாச்சு. அண்ணன்ட்ட ஒர்க் பண்ணதில், நாங்கள் ஒர்க் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். ஆனால் அந்த மீசை வச்சு அண்ணன் நடித்த, எனக்கு இன்னும் எங்கள் டீமுக்கே அது தெரில. அண்ணன் வந்து மீசை வச்சு நடிக்கும்போது ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காரு, பயமுறுத்துகிற மாதிரி. அதை பற்றி அவரோட அனுபவம் நாங்கள் கேட்டிருக்கோம். நேரம் வரும்போது சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதை நீங்களே கேட்டு சொல்லிருங்க.
கண்டிப்பா சார். ஆஹ் எல்லாருக்குமே வந்து ராஜா சார் வந்து பாக்குறதுக்கு தான் சாஃப்டான கேரக்டர். ஆனா வந்து பேசினா வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா பேசுவாருன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த படத்துல மிரட்டுற மாதிரியான ஒரு மீச வச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்ல, எல்லாரையும் வந்து அந்த அளவுக்கு வார்னிங் கொடுக்கற மாதிரியான டைலாக்ஸ் எல்லாம் பேசியிருக்கீங்களே சார். இந்த அள- இதுல வந்து உங்களுக்கு அனுபவம் எப்படி இருந்துச்சு? இதை நாங்க தெரிஞ்சுக்கணும்.
அதாவது இந்த பட அனுபவமே முதல்ல எனக்கு புதுசுனாலும், இதில் பட டைரக்டர்லேருந்து எல்லாருமே உடன் பணியாற்றிய ஆர்டிஸ்ட்டு எல்லாருமே மிக சிறப்பாக ஒத்துழைப்போடு அதில் செயல்பட்டுருக்காங்க. ஆகவே எனக்கு ஒரு புது ஃபீல்டு. இப்போ நீங்கள் பேலன்ஸ் ஷீட்டை கொண்டு என்கிட்ட கொடுத்தா அந்த கம்பெனியினுடைய முழு ஹிஸ்ட்ரி சொல்லிடுவேன். அரசியலில் எனக்கு நாற்பது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட அனுபவம் இருக்குது. ஆனால் திரைத்துறையில் அதை பற்றி கேள்விப்படுறோம், அவ்வளோதான். ஆனால் அதில் எல்லா அம்சங்களையும் நம்ம பார்க்க முடிஞ்சால், ஆகவே இந்த படம் எனக்கே கூட ஒரு ப பாடமாக டு லேர்ன் அமைஞ்சிருந்தது.
ஆனா இந்த மீசையோட ரேட் வந்து ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே சார், உண்மையா?
மீசையோட ரேட்டா தெரியலை எனக்கு. நான் மீசை நான் வாங்கலை.
இல்ல, நீங்களே வளர்த்துருக்கலாமே, ஏன்னா உங்களுக்கே அழகா தானே இருக்கு.
அப்படியா? அதுக்கு நான் எங்கள் வீட்டில் ஹோம் மினிஸ்டர்கிட்ட அனுமதி வாங்கணும்ல.
தயாரிப்பாளர்னு ஒருத்தர் வந்து இந்த விஷயத்தை வந்து ஆரம்பித்து நடக்கிறப்ப வந்து ஃபஸ்ட் லுக் போஸ்ட் வரைக்கும் அவரும் பயம் இல்லாமல் இருந்தார். அந்த ஃபஸ்ட் லுக் போஸ்ட்டில் ஆன வைரலை பார்த்துட்டு அவர் பயந்துட்டார். அவர் பயமுறுத்தப்பட்டது. அது மாதிரி விஷயங்கள் வந்து என்ன இதுலேருந்தே ஆரம்பிச்சிருச்சேன்னு நினைக்கிறப்ப இப்போ அண்ணனுக்கு வந்து என்னன்னா, இந்த திரைத்துறையினர் எவ்வளோ ஒரு கொடுமை பண்ணிட்டுக்கிட்டு இருக்காங்க, எந்த அளவுக்கு வந்து இதை வந்து வதச்சி ஒரு குடும்பம் வந்து தன் கால் வ- கால் அடியில் போட்டு நசுக்கிக்கிட்டு இருக்குன்ற விஷயம் வந்து முழுமையாக இருக்குது. இதனால வந்து உண்மையாகவே வந்து திரைத்து இந்த படத்தினால வந்து எங்களுக்கு லாப நஷ்டம்ன்ற விஷயம்லாம் இல்லை. இந்த திரைத்துறையினர் இப்ப இன்னைக்கு பட்டுக்கிட்டு இருக்க தேட்டருக்காரவங்கள ஆரம்பித்து தயாரிப்பாளர்கள் ஆரம்பித்து நடிகர்கள் வரைக்கும் சுயமாக எந்த விஷயமும் செய்ய முடியாமல் இருக்கிற இந்த சிறு இதிலிருந்து விடுதலை வேணும், அதுக்காக குரல் கொடுக்கணுன்ற விஷயத்தை வந்து அண்ணனுக்கு வந்து வந்திருக்கு. இதுதான் எங்களுக்கு பெரிய வெற்றியாக இருக்குது. இது எ- கடைநிலை ம- மக்கள் வரைக்கும், ரசிகர்கள் வரைக்கும் இது போய் சேரணும். ஏன்னா
கண்டிப்பா சார். ஆனா இந்த படத்தை வந்து நீங்க தியேட்டர்ல வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க போட்டதை விட லாபம் வந்து அதிகமாக எடுத்திருக்கலாமே. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல வந்து திருப்பரங்குன்றம் வந்து நல்ல ஒரு லாபத்தையே கொடுத்திருக்கும். நீங்க ஏன் வந்து சோசியல் மீடியால வந்து நீங்க வந்து ரிலீஸ் பண்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? என்ன காரணம்?
ஒரு நூற்றம்பது தேட்டருக்காரவங்க வரைக்கும் வந்து இந்த படத்தை போடுறதுக்கு தயாராக இருக்கும். அவங்க என்ன மீறினாலும் போடுறோன்ற இடத்துக்கு வந்துட்டாங்க. ஆனால் நம்ம அதை பண்ணுனா கூட அங்கே வந்து ரசிகர்களை போய் பார்க்க விடுறத வந்து தடுக்கிறதுக்கான வந்து ஒரு சக்தியை வந்து அரசு இயந்திரத்தையே பயன்படுத்துகிற நிலையில் இன்றைக்கி ஆட்சி இருக்குது. இவங்க கிட்ட இருந்து ரசிகர்களையும் தேட்டர் ஓனர்களையும் இவங்களையும் இவங்ககிட்ட மாற்றி விடக்கூடாது, அவங்கள காப்பாற்றணுன்றக்காக அதை விட அதிகமாக கையில் இருக்க மொபைல்லே அவங்ககிட்ட போய் சேரட்டும்ன்ற ஒரு ஒரு எண்ணத்தில் தான் இந்த விஷயத்தை செய்கிறோம். இதை யாருமே வந்து வியாபார நோக்கத்தில் லாப நோக்கத்தில் இதை செய்யலை.
இல்ல சார், ஜனநாயகன் படத்துல நடிச்சிருக்கக்கூடிய விஜய் அவர்களே வந்து இப்போ வந்து அந்த படத்தை வந்து ஆஹ் ரெட் ஜெயண்ட் மூவி கிட்ட கொடுத்திருக்காங்க. அவரும் வந்து திமுகவை திட்டிக்கிட்டு தானே இருக்காங்க. அவ்வளவு தைரியமா அவர் அந்த படத்தை கொடுக்கும் பொழுது நீங்களும் வந்து தாராளமா கொடுத்திருக்கலாமே, ஒரு சாமி படம் தானே.
அவர் வந்து அவர் காசை காப்பாற்றுறதுக்காக அவங்க காலில் போய் விழுகலாம். இந்த படத்தை வந்து வேறு வழி இல்லை, அவங்ககிட்ட தான் கொடுக்கணும். அந்த இடத்துக்கு கூட இவங்ககிட்ட மடங்கி போயிடக்கூடாதுன்றது இந்த குழு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிது. அதனால் அப்படி இறங்கி போயிட மாட்டோம்.
இது எடுக்கும்பொழுது நம்ம முடிவு செய்தோம், திரையரங்கு நம்ம போக வேண்டாம், இது நூறு சதவீதம் நம்ம வந்து சமூக வலைதளமான நம்ம யூடியூப் சேனலில் இது நம்மளுடைய தாமரை டெலிவிஷனில் வெளியிடணும்னு யோசித்து அப்படியே நம்ம ஆரம்பத்துலேருந்து வேலை செஞ்சோம். அதோடைய ட்ரெய்லர் வெளியீடு இன்றைக்கு மிக சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. ஆரம்பத்துலேருந்தே இந்த கந்தன் மலைங்கிற அந்த பேரே ஒரு பெரிய வைப்ரேஷன் அண்ட் யூனிட் இப்போ இருக்கக்கூடிய என்டையர் யூனிட்டுமே ரொம்ப நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க்கிங், அவங்களுடைய உழைப்பு நான் ஆரம்பத்துலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். ரொம்ப அழகாக அற்புதமாக சேர்ந்து ஒரு டீம் ஒர்க்காக அவங்க பண்ணி இதை நீ கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் ட்ரெய்லர் வெளியீடு ரொம்ப நல்லா இருந்தது, சிறப்பாக இருந்தது. வருகின்ற பத்தொம்போதாம் தேதி ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு மாலை ஆறு ஒன்றுக்கு இந்த திரைப்படம் நம்மளுடைய தாமரை சேனலில் வெளியிடுறதா யோசிச்சிருக்கோம். அவங்க எல்லாருடைய நம்மளுடைய சேனல் வழியாக நான் கேட்டுக்கிறது என்னென்னா, அத்தனை பேரும் இதுக்கு பெரிய ஆதரவு கொடுக்கணும். நல்ல கருத்துக்கள், நம்மளுடைய கருத்துக்கள் எது உண்மையோ அந்த உண்மையான விஷயம் மக்களிடம் போய் சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பை இதை பயன்படுத்தி அத்தனை பேர் இதை பார்க்கணும். இதுக்கு எந்த விலையும் கிடையாது, நம்ம முழுக்க இது இலவசமாக தான் நம்ம பண்ணுறோம். காரணம், சரியான கருத்து இங்கே போகணும். ஏன்னா ஒரு பிடியில் இருக்குது, ஒரு மாஃபியா கும்பல்கிட்ட இருக்கக்கூடிய திரைத்துறை, இதை மீட்டெடுக்கிறதுக்கு வேறு வழி இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள் வழியாக தான் வெளியில் போக வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. அதை பயன்படுத்தி தான் நம்ம வந்து இந்த கந்தன்மலை திரைப்படத்தை நம்ம வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நம்மளுடைய யூடியூப் சேனலில் ரிலீஸ் பண்ணுறோம். அவசியம் அத்தனை பேரும் அதை பார்த்து பகிர்ந்து எல்லாரோடையும் பார்க்க சொல்லி ஒரு பெரிய ஆதரவு தரணும்னு நான் இது மூலமாக கேட்டுக்கிறேன். இதற்கான ஒரு க்ரௌட் ஃபண்டிங் அவங்க படக்குழுவினருக்கு ஏற்படுத்திருக்காங்க. பெரிய பொருட்செலவில் பண்ணியிருக்காங்க. லாப நோக்கு இல்லை அது, ஆனால் பண்ணின செலவு அவங்க திருப்பி எடுப்பதற்காக இந்த படக்குழுவினருக்கு அந்த விஷயமும் செய்ய வேண்டியிருக்கு. அதனால் யார் இந்த படத்தை பார்க்குறீங்களோ அந்த பார்த்தவர்கள் ஏதாவது நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும்னு நினச்சா அவங்களுடைய அக்கௌண்ட் டேரெக்டாக இருக்குது, அந்த அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாக அனுப்பலாம். தாமரை டெலிவிஷன் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான கமர்ஷியல் விஷயங்களை நம்ம ஈடுபடுறதில்லை. முழுக்க இதை நம்ம வந்து அவங்களுக்கான ஒரு களம் அமைச்சு கொடுக்கறதோட நம்ம வேலை முடிஞ்சது. அதுக்கான இது ஏதாவது உதவி செய்யணும்னு சொன்னால் நேரடியாக அந்த படக்குழுவினர், அந்த தயாரிப்பாளர் இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம செய்யணுன்றதை நான் இது மூலமாக கேட்டுக்கிறேன்.
ஆனா இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணும் பொழுது உங்களுடைய டெலிவிஷனுக்கு ஏதாவது வந்து பிரச்சனைகள் அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் நடக்காதா? ஏன்னா அவ்வளவு தைரியமாக இந்த படத்தை வந்து நீங்க வெளியிட்டு இருக்கீங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு எதிர்ப்புகளும் வரலையா?
கட்டாயம் எதிர்ப்பு வருது. கடந்த ரெண்டு நாட்களாக தொடர்ந்து தொலைபேசியில் அழைப்பு வருது.
காவல்துறையும் நம்மளை கூப்பிட்டு சொல்கிறாங்க, நல்ல விஷயங்கள் எல்லாம் சொல்கிறாங்க, நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதை எதிர்த்து நம்ம தர்மத்திற்காகவும் நல்ல விஷயத்துக்காகவும் நம்ம கொண்டு போய் செய்யணும் அப்படிங்கிற நோக்கோடு இதை நம்ம இறங்கி செய்கிறோம். அதனால் எந்த எதிர்ப்பாக இருந்தாலும் நம்மளால் பார்க்க முடியும்.
கண்டிப்பா சார். உங்களுடைய அனைத்து படக்குழுவினர்களுக்கும் எங்களுடைய Thamarai TV சார்பாக வாழ்த்துக்கள்.